Hi friends, welcome to Nancy Tamil channel.
இறால் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவு இறால் எடுத்திருக்கேன். இதில் பாதி ஃப்ரை பண்ணிவிட்டு பாதி கிரேவி பண்ண போகிறேன். இறாலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தோலை இந்த மாதிரி உரித்து எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். தோலை உரிச்சிட்டு வால் பகுதியில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா ஃபுல்லாகவே அழகாக தோல் உறிஞ்சு வந்துடும். இல்லை இந்த மாதிரி குடல் பகுதி மாதிரி கருப்பாக இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிடணும். டயரியா, வாமிட்டிங் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். உங்களுக்கு ஈஸியாக இறால் க்ளீன் பண்ணணுன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்துட்டு தோல் உரிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இப்போ இறாலை நல்லா கழுவிக்கலாம். டேப் அந்த மாதிரி திறந்து விட்டுட்டு அந்த தண்ணியில் கழுவும்போது சின்ன சின்ன மண்ணெலாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் நல்லா சுத்தமாகி வந்துடும். ஒரு அஞ்சாறு டைம் நல்லா கழுவிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கூட கழுவிக்கலாம். இப்போ இறாலை நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டேன். இதில் கட் பண்ண ரெண்டு வெங்காயம் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணு சேர்த்தாச்சு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கட் பண்ண மூணு தக்காளி சேர்க்குறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இறால் கிரேவி, சிக்கன் கிரேவி கூட பலாக்கொட்டை போட்டு பொரியல் பண்ணும்போதோ கிரேவி பண்ணும்போதோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பலாக்கொட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணுறேன். இதை ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். அடுத்து க்ளீன் பண்ணி வச்சேன் ப்ரான்ஸ் அது கூட சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். கிரேவி பண்ணுறதால தண்ணி குறைவான அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ கிரேவியில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு கெட்டியானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.